ம் டேய், அந்த அஞ்சு கோடி ரூபாய் வேல்யூ உள்ள கோல்டு பிஸ்கட் எங்க வச்சிருக்க சொல்றான்னா? போடுங்க, ரெண்டு போடுங்க. ம் சொல்டா. இப்ப சொல்ல போறியா இல்லையா? எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்டா. நல்லா அடிங்க. சொல்டா. ம் மரியாதையா சொல்லு, எங்க மறைச்சு வச்சிருக்க?
யோ, அடிச்சது போதும், விடுங்கய்யா. பாவம், இவன் என்ன பண்ணுவான்? கோல்டு பிஸ்கட் எடுத்துட்டு ஓடனவன் இன்னொருத்தன். இவனை அடிச்சு என்ன பண்றது? கட்டை ஊத்து விடுங்க.
சார்
நான் சொல்றது செய்யுங்க.
கரெக்டா அவுத்து விடுங்கயா.
திலீப்புக்கு உன் மொபைல்ல இருந்து ஒரு ஃபோன் பண்ணு.
ஃபோனு கொடுக்க சொல்லுங்க.
கொடுங்க.
ம்
ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
சார்
உங்களுக்கு இருக்கிற அதே டென்ஷன் தான் எனக்கும் இருக்கு. இவன் அடிச்சு என்ன பண்றது? சரி, நீ போப்பா.
சார்
பாவையா, இவனை விட்டுடு போ. அட போ சொன்னல.
என்ன சார் நீங்க இவனை வச்சு தானே மற்றவங்களை பிடிக்க முடியும்?
நானும் அதையே தான் சொல்றேன். இவனை உள்ள வச்சிருக்கிற வரைக்கும் இவங்கிட்ட இருந்து எந்த உண்மையும் வாங்க முடியாது. இவனுங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து இதுக்குன்னே புடம் போட்டு வளர்க்கப்பட்டவனுங்க. உயிரே போனாலும் காட்டி கொடுக்க மாட்டானுங்க. இவனை வெளியே விட்டு ஃபாலோ பண்ணோம்னா அவனுங்க இருக்க இடம் தானா தெரிஞ்சிடும். புரிஞ்சுதா?
கரெக்ட் சார், நீங்க கரெக்டா சொன்னீங்க.
யோ, இனிமே நீ எனக்கு பிஏவா இருக்க வேண்டாம். அந்த வேலையை வேற யாருக்காவது கொடுத்துட்றேன். இன்னிலிருந்து இங்கிருந்து ஒருத்தன் வெளியே போனானே, அவனை ஃபாலோ பண்ணி அந்த திலீப் இருக்கிறத கண்டுபிடி. இன்னும் ஒரே வாரத்துல அவனுங்களை பிடிக்கிறேன் பார்.